வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், என் பேர் குணா. இன்றைக்கி என்ன டிசைன் பார்க்க போகிறோம்னா மந்தாங்கி பலகா. இது பாகம் 3. ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம இந்த டிசைனை வந்து ஃபுல்லாக அடித்து முடிச்சாச்சு. இதுக்கப்புறம் கீத்துளி போடணும். அது வந்து லாஸ்ட் வீடியோவில் வரும், வெயிட் பண்ணி பாருங்கள். இப்போ வந்து இந்த கிளியெல்லாம் பாருங்கள், பூவும் அடித்து முடிச்சாச்சு கம்ப்ளீட்டாக. ஃப்ரெண்ட்ஸ், ஏதாச்சும் டவுட் இருந்தால் நம்ம கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் உள்ள ஆளுங்கிற பட்டனை தட்டி விட்ருங்க. அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோ உங்கள் நோட்டிஃபிகேஷன் வந்து சேர்ந்துடும். இந்த பலகா வந்து செவத்துக்கு மேலே வச்சுருவாங்க. இந்த பலகா வந்து நீளம் வந்து 4 அடிக்கு நீளம் இருக்கும். மொத்தம் 8 கிளி. எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். இந்த 2 பூ மட்டும் பெயிண்ட் இருந்துச்சு, நம்ம அதை பெயிண்டை எடுத்து விட்டு அடித்தாச்சு. இதுக்கப்புறம் நம்ம கீத்துளி போடணும். இதில் வந்து பூவில் தான் கீத்துளி கொஞ்சம் நிறையா வரும். கிளியில் வந்து அந்த நெஞ்சு பகுதிக்கெலாம் வந்து நான் பஞ்சு கம்பி மாதிரி ரெடி பண்ணியிருக்கேன், அதை வச்சு விட்ருவேன். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ் இந்த வீடியோ.